வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சிக்குட்பட்ட 24வது வார்டு திருநாவுக்கரசு தெருவில் 2 வாரங்களுக்கு முன்பு பைப்லைன் அமைக்க JCB இயந்திரம் மூலம் பள்ளம் தோண்டிய போது பைப்லைன் உடைந்தது. இதனால் குடிநீர் வெளியேறி தெப்பம் போல் தேங்கியது. மக்கள் நடந்து செல்லக்கூட முடியவில்லை. பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாகி வருகிறது. பைப்லைனை சீரமைத்து குடிநீர் வீணாவதை தடுக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர்.
புதுச்சேரியில் கொடியையொட்டி திருக்கனூர் போலீஸ் சார்பில் ஸ்டேஷன் முன்பு நீர்மோர் பந்தல் அமைத்து மக்களின் தாக சாந்தியை தீர்த்து வருகின்றனர்.
கொடைக்கானல் பிரையன் பூங்காவில் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திண்டுக்கல் மாவட்ட மகளிர் திட்ட இயக்குநர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. 100% ஓட்டளிக்க வலியுறுத்தி உறுதிமொழி எடுத்து சுற்றுலா பயணிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ஓட் ஃபார் 100% என மலர் செடிகளால் அலங்காரம் செய்து அசத்தினர். விரலில் மை தடவியது போன்ற மலர் உருவ அமைப்பும் வாக்காளர்களை பெரிதும் கவர்ந்தது.
புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தின் சகோதரி இளங்கோ நகரில் வசிக்கிறார். இவரது வீடு மற்றும் கொடிப்பாக்கம் பகுதியில் உள்ள ஆதரவாளர் வீடுகளில் சென்னை வருமான வரி அதிகாரிகள் ரெய்டு நடத்தி வருகின்றனர். சில நாட்களுக்கு முன்பு புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் ரவிக்குமார் வீடு மற்றும் அலுவலகத்தில் இதே குழுவினர் ரெய்டு நடத்தினர்.
புதுச்சேரியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக தேசிய தலைவர் நட்டா வரும் 15ஆம் தேதி ரோட் ஷோ நடத்தி பிரச்சாரம் செய்கிறார். இதற்கான பாதுகாப்பு ஒத்திகை அணிவகுப்பை போலீஸ் மற்றும் துணை ராணுவத்தினர் செய்தனர்.
ஆந்திர மாநிலம் அனகாப்பள்ளி மாவட்டம் அச்சியாதாபுரம் வடசிபுர பள்ளியைச் சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் சென்றனர். மீனவர்களின் வலையில் மிகப்பெரிய பொருள் சிக்கியது. அதிக அளவில் மீன்கள் சிக்கியதாக கருதி மீனவர்கள் கரைக்கு இழுத்து வந்தனர். கரைக்கு வந்து பார்த்தபோது 30 அடி நீளம் 6 அடி அகலம் கொண்ட பெரிய திமிங்கலம் வலையில் சிக்கி இறந்து கிடந்தது. அப்பகுதியில் செயல்படும் தொழிற்பூங்கா மருந்தக ஆலைகள் ரசாயன கழிவுகளை சுத்திகரிக்காமல் நேரடியாக கடலில் விடுவதால் கடல்வாழ் உயிரினங்கள் அடிக்கடி இறப்பதாக தெரியவந்தது. கடல்வாழ் உயிரினங்கள் வாழ்வாதாரம் கருதி மத்திய மாநில அரசுகள் கடலில் ரசாயன கழிவுகள் செல்வதை தடுக்க வேண்டும் என மீனவர்கள் வலியுறுத்தினர்.